நான் இயேசுவை இந்து குடும்பத்திலேருந்து ஏற்றுக்கொண்டிருக்கிறேன் என் பேர் செல்வ கார்த்திகேயன் கார்த்திக் எம்மாலியல் ஞானஸ்தான பெயர் சரியா நான் கல்லூரி படிக்கும்போது ரொம்ப துன்மார்க்கமாக இருந்தேன் ஆறு நாள் குடிச்சிருவேன் கையில் கத்தியோட கூட கல்லூரிக்கு போவேன் எங்கள் அம்மாட்டையே குடிக்கிறதற்கு குடிக்க போகிறேன்னு சொல்லிட்டு தான் போவேன் எங்கள் அம்மாவும் கொஞ்சமாக குடிம்பாங்க நல்ல மம்மில்லை குட் மம்மி ஒரு நாள் எங்கள் வீட்டில் ஒரு சின்ன வீடு தான் ஒரு மரம் இருக்கும் அது வீட்டு மாடியில் அப்படி போய் அப்படி அப்படி இருக்கும் நிழல் தரும் அப்போ அந்த மரத்து வழியாக ஏறி போய் அந்த ம அந்த நிழலில் உட்காந்து குடிக்கிறதுக்கு மேலே மா மரத்தில் இருக்கேன் எங்கள் அம்மா கிச்சன் வழியாக சன்னலில் இப்படி பார்த்துட்டாங்க நம்ம ஏறுறதை அப்போ எங்கள் அம்மா சரி இந்த பையன் ஏதோ சேட்டையை கொடுக்க போகிறான் அப்படின்னு தெரிஞ்சு அன்னைக்கு எங்கள் வீட்டில் சாலை மீன் எங்கள் அம்மா பொறிச்சு மேலே கொடுத்து விட்டாங்க சாப்பிட்டு குடிச்சேன் ரெண்டாவது ஆண்டு முடிந்து அந்த எண்டில் தேர்ட் இயர் ஸ்டார்டிங்ல ஏசப்பாவை சொந்த சகரா ஏற்றுக்கொண்ட ஆண்டவரின் வாழ்க்கையில வந்தா எங்க அம்மா எங்கள் அப்பாட்ட வாங்காத அட்டியே கிடையாது எங்கள் அப்பா பக்தி உள்ள மனிதன் உடம்பு முழுசு சந்தனம் நடையா நடப்பார் அவர் போகாத கோயிலே கிடையாது ஏறாத மழையே கிடையாது எங்களுக்கு எப்படியாவது வருஷத்துக்கு ஒரு ரெண்டு முறையாவது மொட்டை போடுவார் எனக்கு எங்கேயாவது கூட்டு போவார் போகாத ஊரே இருக்காது சென்ட்ரல் கவர்மெண்ட் எம்ப்ளாயி பக்தின்னா எங்க அப்பா தான் பிரின்சிபல்னா எங்க அப்பா தான் டிசிப்ளின்னா எங்க அப்பா தான் ஒரு கரப்ஷனே இருக்காது எங்களையும் தான் வளர்த்தா பக்தின்னா பக்தி செவ்வாய்க்கிழமை விளக்கு கொளுத்தலை எங்க அம்மாவை கொளுத்திடுவார் வெள்ளிக்கிழமை அதே மாதிரி தான் மாதிரிதான் வீடு புழுசும் புகையாத்தான் இருக்கும் அப்படி எங்க அப்பா ஆனா சபரிமலைக்கு ஏறி மேலே போகும்போது தரிசனம் பார்த்து திரும்ப தூத்துக்குடிக்கு வந்து என்ன தரிசனத்தை பார்த்தாரோ அது சென்னைக்கு திரும்பி போய் தூத்துக்குடிக்குள்ள வரும்போது சாதாரண செல்லத்துறை ஆபிரகாம் செல்லத்துறையா தான் திரும்பி வந்தார் பக்தி உள்ளவனை கத்த தமக்காக தெரிந்து கொள்ளவன் பக்தி உள்ளவனை தமக்காக பிரிக்கிறவன் இதுக்கு யார் பேசு எங்க அம்மா எங்கள் அம்மாவுடைய முட்டி எங்கள் அம்மாவுடைய சபம் வெளுத்துருவார் எங்கள் பாட்டி பைபிளை பார்த்தாரு நாலு பைபிளை எங்க அப்பா கிழிச்சிருக்கிறேன் ரெண்டு பைபிளை கிழிக்கிறதற்கு நானே ஹெல்ப் பண்ணியிருக்கிறேன் அதனால தான் என்னவோ தெரில முட்டியை போட்டு என்னை படிக்க வைக்கிறாரு படிடா படிடா படிடான்னு முட்டிலேயே பன்னெண்டு முறை பதினாலு முறை பைபிளை படிச்சிருக்கிறேன்னா யோசித்து பாருங்க என் வீட்டுக்காரைக்கு திருமண அன்றைக்கு கல்யாணம் அன்னைக்கு முழு பைபிளையும் முழங்காலில் வாசிச்ச பைபிளை தான் ஆண்டவருடைய வசனம் எனக்கு கொடுத்த வசனத்தை எழுதி அந்த பைபிளை தான் அவளுக்கு நான் கொடுத்தேன் அப்படி ஆண்டவர் என்னை நடத்தின பைபிளை கிழிச்சவனே பைபிளை தூக்க வச்சு கொல்லு கொள்ளுன்னு கொள்றாரு என்னை அல்ல இல்லையா சொல்லுங்க எங்க அப்பா மறிக்கிற வரைக்கும் பைபிளும் தான் இருந்தார் டூ தௌசண்ட் செவன்டீன் மே தேர்ட் கத்தருடைய ராஜ்யத்துல இளைப்பாற போன எங்க அப்பா என் கண்ணு முன்னாடி தான் இருந்தார் அப்பா சொன்னேன் எப்ப அவங்களை ஒப்பு கொடுக்குறீங்களான்னு கேட்டேன் ஒன்னாந்தேதி சென்னையில் பிரசன்ட் பண்ணிட்டு கார்ல வரும்போதே ஆவியாந்தேன் பேசிட்ட உன் தகப்பனை நான் எடுத்துக்கொள்ள போகிறேன் காத்துட்டே இருந்தேன் தேதி வந்தது எங்க அப்பா ரொம்ப பலவீனப்பட்டா படுக்கும் போதே ஆன்ட்ரெட் இருபது நிமிஷம் தான் எங்க அப்பா அம்மா மூணு பேரும் ஜபம் பண்ணினோம் ஒப்பு கொடுத்தா சிரிச்சார் கல்ல இருந்து தார தார எங்க அப்பாவுக்கு கண்ணீர் போனது அழுதா அப்படியே பரலோக அச்சியத்துக்குள்ள போயிட்டார் மகிமையில் தரிசிக்கும் நேரத்தில் அந்த நாள் பாக்கியனா எவ்வளோ நல்ல இல்ல பேஷண்ட்டு எங்க அம்மாவுக்கு ஒரு ரெண்டு வால்வு ஒர்க்கே ஆகாது அப்படிப்பட்ட கண்டிஷன்ல பைபிளை பார்த்தா அட்டி வெளுத்துருவேன் வெச்சிருவாரு எங்க அம்மா எங்க பக்கத்துலயே நாங்க போக முடியும் வெளுத்துருவேன் எங்க அம்மா கூட ஒரு சிஸ்டரை ஜவுமென்ன போவாங்க அந்த சிஸ்டர் எல்லாம் பேசின பேச்சுல்ல எங்க அப்பா அது மத்தியிலும் பொறுமையா உபத்திரவத்திலும் எங்க அம்மா விடாம எங்க அப்பாவுக்கு தெரியாம தெரியாம ஜோ பண்ணிட்டே இருப்பாங்க எங்க அப்பா வெள்ளிக்கிழமை மட்டும் கொஞ்சம் லேட்டா வருவாரு அதனால எங்க அம்மா ஒரு சபைக்கு நடக்க முடியாது வாழ்வு பிரச்சனை ஆனாலும் கையில காசு இருக்காது நடந்து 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 ஃபாஸ்டிங் ப்ரேயர் அட்டன் பண்ணி நடந்து நடந்து திடீர்னு என்னைக்காவது வெள்ளிக்கிழமை வந்துட்டாரு எங்க அம்மாவும் அடிச்சு அடிக்கலாம் கொஞ்சம் நஞ்சமே கிடையாது அடிய வாங்கிட்டு படுத்துட்டு கூப்பிடுவாங்க நான் என் குடும்பத்துல நான் என் சகோதரன் எல்லாம் கத்தரை ஏற்றுக்கொண்டேன் ஒரு நாள் எங்க அம்மா கூட உட்காந்து நான் ஜபிச்சுட்டு இருக்கும் போது எங்க கேட்டேன் எப்படிமா எப்படிமா நான் குடிக்க போகும்போது குடின்னு சொன்னீங்க கொஞ்சமா குடின்னு எப்படிமா உங்களால சொல்ல முடிஞ்சதுன்னு கேட்டேன் எங்க அம்மா சொன்ன வார்த்தைன்னு தெரியுமா நீ எங்கடா போயிடுவேன் நீ எங்கட போக முடியும் முழங்காலில் வச்சிருக்கிறேன் உன்ன எங்கேயும் போக முடியாது அவர் செட்டைக்குள்ள உன்ன உட்கார வச்சு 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 ஜெபிச்சிட்டு இருக்கிற ஒரு தாயாருடைய உண்மையான ஜெபம் பாடுகள் உபத்தருவம் போராட்டம் என்ன நிந்தைகள் அவமான அடிகள் விழுந்தாலும் நீங்க தேவர் சமூகத்தில் ஜெபிச்சிட்டே இருந்தீங்கன்னா பரலோகமே உங்களுக்காக விண்ணை விட்டு இறங்கி வரும் வரும் அடி விழும் பாடுகள் உத்தரம் அதன் மத்தியில் ஸ்தேவம் அடி கல் எல்லாம் விழுந்த போதலோ கத்தர் சமூகத்தில் கண்களை ஏறெடுத்து பார்த்த போது இதோ பிதாவின் வலது வாரிசத்தில் இயேசு நிற்கிறதை கண்ட போது ஐயோ மகிமை பிதாவே இவர்கள் இன்னது செய்கிறது என்று தெரியாமல் செய்கிறார்கள் மன்னியும் என்று சொன்ன அவர்கள் கல்லறிந்தார்கள் அவன் தேவ தூதன போல மகிமை காணப்பட்டாதான் உங்களுக்காக பாடுகள் உபத்தரவம் போராட்டத்தின் மத்தியிலும் நீங்க பரலோகத்தை பாப்பீங்கன்னா கண்களை ஏறெடுத்து பரலோகம் உங்களுக்காக விண்ணை விட்டு இறங்கி கத்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவா செய்வாருங்க நீ என்ன வரட்டும் நித்தம் என்ன வாசப்படி நிலையருகை காத்திருந்து எனக்கு செவி குடுக்கிறவன் வாக்கியவா ஜெபத்தை விட்டுறாதீங்க நான் அந்த துன்பார்க்கமா இருந்த நேரத்துல எச்சிக்கப்பட்டேன் தேர்ட் இயர் முடிச்சேன் வேலை இல்லை ஒரு வருஷம் காத்திருந்து உபவாசத்துல ஜெபிக்கிறேன் வேலை கிடைச்சது ஐநூறு ரூபா சம்பளம் அந்த ஐநூறு ரூபா சம்பளத்தை வச்சு ஆண்டு விட்டு அழுதே ஆண்டு சொன்னேன் என்ன நீ நம்பி இருக்கிறீல்ல

வேலை பாக்கிறதுக்குறைச்சு முன்னாடி துன்மார்க்கமா இருந்தேன் வேலை பார்க்கும் போது ஒரு நாள் சாட்டர்டே ஒரு சாட்டர்டே அன்றைக்கு என் கம்பெனியை தேடி போலீஸ் அதிகாரிகள் வருகிறார் வந்து என் என்னுடைய கம்பெனி ஸ்ட்ரீட்லையும் அடுத்த தெருவு தான் அந்த சென்ட்ரல் போலீஸ் ஸ்டேஷன் என்னை தேடி வந்து உங்களை இன்ஸ்பெக்டர் கூப்பிடுறார் கொஞ்ச நேரம் வந்துட்டு போக முடியுமா அப்படின்னு கேட்கிறார் என்ன எதுக்கு கூப்பிடுறாங்க நான் முந்தி பல பிரச்சனைகள் ச சண்டை பண்ணியிருக்குறோம் தப்பு பண்ணியிருக்குறோம் அப்பயே வராத பிரச்சனை கடைசியாக ஒரே ஒரு பிரச்சனையில் நான் மாட்டினேன் ஆனால் கிருபையா கர்த்தர் என்னை தப்புவித்தார் ஆண்டவர் அதுலேருந்து முடிச்சிட்டார் நினச்சேன் அந்த கேஸ் ஒன்று ஒருத்தன் மாட்டி அந்த போலீஸ் இன்ஸ்பெக்டர் என்ன கூப்பிட்டா கான்ஸ்டபிள் என்ன அழைத்த போது நான் போனேன் உள்ள நுழைஞ்ச போது இன்ஸ்பெக்டர் உட்காந்துருக்கிறார் ரெண்டு சப் இன்ஸ்பெக்டர் ரைட்டர் கான்ஸ்டபிள் சுத்தி என்ன நடுவுல வச்சு அடிக்க மட்டும்தான் செய்யல அவ்வளவு கேவலமாய் பேசினார் அவ்வளவு ஏளனமா பேசினார் கேட்கிற கேள்விகள்லாம் பதில் சொன்னேன் ஆனாலும் என்னை தாங்க முடியல துன்மார்க்கமா இருந்த போது இந்த வார்த்தைலாம் எனக்கு ஒரு பெரிய உணர்வே இருக்காது லட்சிக்கப்பட்டதுக்கு அப்புறம் தான் நமக்கு ரொம்ப வேதனை இருக்கும் ரசிக்கப்பட்டதுக்கு அப்புறம் என்னடா ஆண்டவரை ஏற்றுக்கொண்டதுக்கு அப்புறம் இந்த பிரச்சனையான வரும் அந்த பிரச்சனை மத்தியில ரொம்ப சோர்ந்து போனேன் சாட்டர்டே அன்றைக்கு திரும்பி அவங்க என் கையெழுத்து வாங்கி எழுதி அனுப்பிவிட்டு திரும்பி கூட்டா வரணும் ஆனா அவங்களுக்கு தெரிஞ்சு போச்சு நான் வேலை பார்க்குற கம்பெனி ஏசியாவிலேயே நம்பர் ஒன் கார்மெட்ஸ் அண்ட் இலிமினட்ஸ் அண்ட் எக்ஸ்போர்ட் பண்ணுற கம்பெனியில் ஒர்க் பண்ணேன் அதனால என்ன அதை கேட்ட உடனே அவங்க ஃப்ரீயாக என்னை விட்டுட்டு கையெழுத்து மட்டும் எழுதி வாங்கிட்டு விட்டு அனுப்பிட்டாங்க நான் வீட்டுக்கு வந்தேன் கம்பெனிக்கு வந்தேன் என் மேனேஜர் சொன்னேன் நான் வீட்டுக்கு போகிறேன் மண்டே வரேனேன்னு சொன்னேன் பரவாயில்ல போகணுன்னு அனுப்பிட்டாங்க நான் வீட்டுக்கு வந்தேன் மதியம் சாப்பிட பிடிக்கல எங்க அம்மாட்ட சொன்ன என்னை கூப்பிடாதீங்க நான் ஜபிக்க போறேன்னு மீட்டு மாடிக்கு போனேன் ஜெபிக்க ஆரம்பித்தேன் ஜெபிக்க ஆரம்பித்தேன் அழுகிறேன் அழுகிறேன் ஏன் ஆண்டவர் என்னை இப்படி திரும்ப போய் போலீஸ் ஸ்டேஷன்ல நிறுத்துனீங்க ஏன் ஆண்டவரை என்ன இப்படி நிறுத்திங்கன்னு அந்த உபத்திரவம் பாடு நிந்தையில் அழுதுகிட்டே இருந்தேன் விடாம போராட நான் ஆண்டவற்ற நேரம் ஆகுது மாலை வருது இரவு வருது பத்து மணி பதினோரு மணி பன்னிரெண்டு மணி ஒரு சத்தம் ஒரு பாட்டு ஒரு வசனம் ஏதாவது பேசுவாரா ஏதாவது சொல்லுவாரா ஏதாவது எனக்கு ஆண்ட சொல்ல மாட்டாரா எனக்கு காத்து காத்து அழுகிறேன் ஒண்ணுமே இல்லை இரண்டு மணி ஆயிடுச்சு ஏர்லி மார்னிங் மூணு மணி ரொம்ப சோர்வாய் இருந்தவன் அப்படி தூங்கிட்டேன் காலையில சபை ஏழை முக்காலுக்கு எங்க சர்ச் ஆராதனை ஒரே ஆராதனை தான் ஏழை முக்கால்ன்னா நான் என் சபையில ஏழரைல இருந்து ஏழை காலிலேருந்து ஏழரைல போய் முட்டி போட்டுருவேன் ஆனால் இன்னைக்கு சபைக்கு போக பிடிக்கலை பிடிக்கவே இல்லை ஏழரைக்கு கிளம்புனேன் குளிச்சேன் எட்டு மணிக்கு இஷ்டத்துக்கு சர்ச்சைக்கு போனேன் தான் போனேன் என்ன விட்டுட்டீங்களே விட்டுட்டீங்களே விட்டீங்கன்னு சொல்லி உள்ள நுழைஞ்சேன் கால் என் சபை வாசல்ல பைக் நிறுத்திட்டு என் சபையில காலை தான் வச்சேன் மேடையில் நின்று என் சபையின் போதகர் என் தகப்பன் வாயிலிருந்து ஒரு பாட்டு பெரு கீழே சோந்திடாதே அன்பறியாமல் வந்தாதே கண் விழி போனா காத்திடுவே எந்த நரே கண் விழி போனா காத்திட நான் உள்ள நுழைஞ்சி எப்ப நான் வழக்கமா ஒரு இடத்துல முளங்கால் போடுவேன் போய் எங்க போய் மிளகாள் போட்டதுதான் தாமதம் அவர் பாட பாட என் கையை உயர்த்து பேச பேச ஆண்டவரே ஆண்டவரே என்ன தீரவெல்லாம் எழுதனே இன்னைக்கு தான் என் கூட பேசுறீங்களான்னு என் மேல ஒரு மகிமை இறங்கியது பாருங்க என்னை கத்தர் என்னை அபிஷேகம் பண்ணின அப்படிப்பட்ட ஒரு அபிஷேகத்தை நான் என் வாழ்க்கையில் அனுபவித்ததே கிடையாது என்னை அந்த அபிஷேகம் ஆறுதல் படுத்தியது என்னை பலப்படுத்தியது பரலோகமே விண்ணை விட்டு இறங்கி நான் உன் கூட இருக்கிறேன் நான் உனக்கு துணையாயிருக்கிறேன் என்னை பல படுத்த அன்ப ராமேசூவை பார்த்து கொன்று இன்பமாக பாதையோட அன்ப ராமேசுவை பார்த்து கொண்டு இன்பமாக பாதை தரவம் பாடுகள் போராட்டம் வரும்போது அங்காய்க்கிறீங்க இல்ல விழுந்துருங்க பரலோகம் இறங்கிது ஆகணும் நீங்க கண்களை ஏறெடுத்து பார்க்க வேண்டியது அங்க மட்டுமே